வாடா ஜான், என்ன நீ மட்டும் வந்திருக்க? வீட்டில் ரோசி பையன் மார்ட்டின் எல்லாம் வரலையா?
இல்லைண்ணே, மார்ட்டினும் ரோசியும் பூசைக்கு போயிருக்காங்க. பூசை முடிஞ்ச உடனே மார்ட்டின் கேட்டிசம் கிளாஸுக்கு போயிடுவான். ரோசி வின்சந்தை பவுல் சபைக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்குள்ளே உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு தான் நான் இங்கே வந்தேன்.
என்னது நல்ல விஷயமா? அப்படி என்ன நல்ல விஷயம்?
இல்லைண்ணே, நம்ம மார்ட்டினுக்கு புது நன்மை கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஃபாதர் கிட்ட பேசி மே நாலாம் தேதிக்கு நாள் குறிச்சிருக்கோம். அவனுக்கு புது நன்மை கிளாஸு சிஸ்டர் ஹெல்டா தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் முன்னாடி வந்து நின்று இந்த விழாவை நடத்தி தரணும். நானும் ரோசியும் முறைப்படி வந்து உங்களை கூப்பிடுவோம். இருந்தாலும் நீங்கள் தானே வீட்டுக்கு பெரியவர், நீங்களும் அண்ணியும் தானே முன்னாடி நின்று செய்யணும். அதான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்ல வந்தேன்.
அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம். நானும் உங்கள் அண்ணனும் முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குறோம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணி. அப்போ நான் கிளம்புறேன்.
ராணி பாத்தியா, நம்ம பையன் என்றியை விட மார்ட்டின் சின்ன பையன். ஆனால் அவனுக்கு புதுநன்மை கொடுக்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அவனுக்கு முன்னாடி நாம் நம்ம பையனுக்கு புதுநன்மை கொடுத்தரணும். நான் இப்போவே போய் பங்கு தந்தையும் அருள் சகோதரி இல்டாவையும் பார்த்து இது விஷயமா பேசிட்டு வரேன்.
ஏங்க என்ன சொல்கிறீங்க? நம்ம பையனுக்கு ஜெபமே ஒழுங்காக தெரியாது. அவனை கேட்டிசம் கிளாஸுக்கும் போக விட மாட்டேங்கிறீங்க, பூசைக்கும் அவன் போகிறதில்ல. இதெல்லாம் இல்லாமல் எப்படி புதுநன்மை கொடுப்பாங்க? இது என்ன விருந்துக்கு போகிற மாதிரியா? போகிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாங்களா? நான் அவனை பூசைக்கு போடா கேட்டிசம்க்கு போடான்னு சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் என்னை அதட்டிட்டு அவனை டியூஷனுக்கு, நீட் எக்ஸாம் கோச்சிங் கிளாஸுக்கு, ஸ்போர்ட்ஸ் கோச்சிங் கிளாஸுக்கு அனுப்புனீங்க. இப்போ உங்களுக்கு தேவைன்னதும் கோயிலுக்கு போகிறேங்கிறீங்க. போங்க போங்க, போய் கேட்டு பாருங்க என்ன சொல்கிறாங்களோ தெரியல.
ஏய், என்ன பேசுகிற நீ? நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி. நம்ம பையன் புதுநன்மை வாங்குறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. பங்கு சாமியார்கிட்டையும் அருள் சகோதரி இல்டாட்டையும் பேசினாலே கொடுத்துருவாங்க. ஆனால் அவன் டாக்டர் ஆகிறது அந்த மாதிரி இல்லை. அவன் ஒழுங்காக படித்து பரீட்சை எழுதி மார்க் வாங்கினாதான் டாக்டர் சீட்டே கிடைக்கும். அவனோட எதிர்காலத்தை மனசில் வச்சு தான் டியூஷனுக்கும் கோச்சிங் கிளாஸுக்கும் போக சொல்கிறேன். இது புரியாமல் ஏதோ பேச வந்துட்ட. போ போ, போய் வேலையை பாரு. நான் போய் ஃபாதரை பார்த்துட்டு வரேன்.
வாங்க கில்பர்ட் சார், என்ன விஷயம்?
ஒன்றுமில்லை ஃபாதர், என் பையன் என்றைக்கு புதுநன்மை கொடுக்கணும், அதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசலான்னு வந்தேன்.
அப்படியா, நல்ல விஷயந்தான். ஆனால் உங்க பையனை நான் கோயிலையே பார்த்ததில்லையே, பீட சிறுவனாவும் வரதில்லையே நினைக்கிறேன். கேட்டிசம் கிளாஸுக்கும் வரதில்லையே. ஜெபம், நம்ம கத்தோலிக்க ஒழுங்குமுறைகள் எதுவுமே அவனுக்கு தெரியாதே.
அதுக்கு என்ன ஃபாதர், அதான் அருள் சகோதரி ஹில்டா தான் புதுநன்மை கிளாஸ் இருக்கிறாங்களாமே, அவங்கள்ட்ட வேணால் ரெண்டு நாள் அனுப்புகிறேன்.
அவங்க சொல்லி கொடுக்கட்டும். என் பையன் டக்குன்னு மனப்பாடம் பண்ணி எல்லா ஜெபத்தையும் சொல்லிடுவான் ஃபாதர்.
இங்கே பாருங்க கில்பர்ட், பசங்களை கேட்டிசம் கிளாஸுக்கு வர சொல்கிறது வெறும் ஜெபத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அவங்கள அந்த ஜெபத்தோட பொருள் உணர்ந்து சொல்லவும் நம்ம கத்தோலிக்க திருஅவையுடைய கட்டமைப்பு ஒழுங்குமுறைகளை கற்றுக்கவும் தான். இதனால் அவங்க மென்மேலும் இறைவன்கிட்ட நெருங்கி வரவும் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கவும் இது உதவுது. கோச்சிங் கிளாஸ்னால இதெல்லாம் வராதில்ல, புரியுதா? நீங்கள் முதல்ல உங்கள் பையனை கேட்டிசம் கிளாஸுக்கு அனுப்புங்க, அப்புறம் புதுநன்மை கொடுக்கலாம்.
ஃபாதர், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் என் நிலைமை தான் உங்களுக்கு புரியலை. நான் உடனே புதுநன்மை கொடுக்கணும். வேணா ஒன்று செய்கிறேன், இந்த வாரத்திலிருந்து அவனை கேட்டிசம் கிளாஸுக்கு அனுப்புகிறேன். மே மாதம் முதல் தேதியில் புதுநன்மை கொடுத்துருங்க.
உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலை. நீங்கள் போய் நம்ம கேட்டிசம் கோஆர்டினேட்டரை பாருங்க. உங்கள் பையனை தொடர்ந்து கேட்டிசம் கிளாஸுக்கு அனுப்பி வைங்க. அப்புறம் வந்து என்னைய பாருங்க.
Okay father. வணக்கம் சார், இது என் பையன் ஹென்றி. இவனுக்கு இந்த மே மாதம் புதுநன்மை கொடுக்கலான்னு இருக்கேன்.
அப்படியா? ஆனால் உங்கள் பையன் கேட்டிசம் கிளாஸுக்கு வர்றதில்லையே, அப்புறம் எப்படி அவனுக்கு ஜபம்லாம் தெரியும்?
அதெல்லாம் அவங்க அம்மா வீட்டிலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க சார். வேணும்னா மே மாதம் வர அவனை எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே கேட்டிசம் கிளாஸுக்கு வர சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் சிஸ்டர் எல்டா கூட புதுநன்மை கிளாஸ் எடுக்கிறாங்களாமே, அங்கே கூட ரெண்டு நாள் அனுப்பி ஜபத்தை மனப்பாடம் பண்ண சொல்கிறேன்.
சார் என்ன சொல்கிறீங்க? கேட்டிசம் கிளாஸுக்கு வருவதும் ஜபம் படிப்பதும் வெறும் ஜபத்தை மனப்பாடம் பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் தேவைக்கு மட்டும் இங்கே அனுப்பணும்னு நினைக்கிறீங்களே, தப்பு இல்லையா? சரி, உங்கள் பையனுக்கு என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம். தம்பி இங்கே வா, நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு பார்ப்போம். நமக்கு இயேசு ஒரு ஜபம் சொல்லி கொடுத்துருக்கார்ல, அது என்ன?
அது விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபம் சார். அதுதான் எனக்கு தெரியுமே.
கேள்வி அது இல்லை. அந்த ஜபத்தில் அவர் நமக்கு ஒரே ஒரு கண்டிஷன் கொடுத்துருப்பாரு, அது என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
சார், ஜெபத்தில் என்ன சார் நிபந்தனை? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு தேவையானது கேட்கறது தான் ஜெபம்.
தப்பு தம்பி. மார்ட்டின் நீ சொல்லு.
நாம மற்றவங்க நமக்கு செய்ய குற்றங்களை மன்னிச்சாதான் கடவுள் நம்மளோட குற்றங்கள் மன்னிப்பார். இதுதான் அந்த ஜெபத்துல உள்ள ஒரே நிபந்தனை. அதுவும் இல்லாம நாம ஜெபிக்கும் போது முதல்ல கடவுளை புகழணுன்ட்டு அதில் சொல்லி கொடுத்துருக்காரு. சரிதானே சார்? அதனால தான் நான் எப்பவும் ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி கடவுளை புகழ்ந்து ஒரு பாடல் பாடுவேன் சார்.
ரொம்ப சரி, நீ உட்காரு. இப்போ இன்னொரு கேள்வி. ஹென்றி, நம்ம ஆலயத்தில் இருக்கிற நற்கருணை பேழையில் யார் இருக்கா?
சார், கடவுள் தான் சார்.
கடவுள் தான்ப்பா, ஆனால் அதில் இருக்கிறது யாருன்னு இன்னும் தெளிவாக சொல்லணும்.
சார் கடவுள் தான் சார். இதில் என்ன சார் தெளிவு? நீங்கள் எனக்கு புது நன்மை கொடுக்கக்கூடாதுங்கிறதற்காகவே நான் சொல்கிறதெல்லாம் தப்புங்கிறீங்க.
அப்படி இல்லைப்பா. எங்க லீமா, நீ சொல்லு, நற்கருணை பேழையில் யார் இருக்கான்னு?
சார், அதில் நம் மூவர் கடவுளை இரண்டாம் ஆளான இயேசு கிறிஸ்து உடலோடும் ஆன்மாவோடும் நமக்காக வீற்றிருக்கிறார். இதை எனக்கு போன வருடமே மறைக்கல்வி கிளாஸில் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு மறக்காது சார்.
பார்த்தீங்களா கில்பர்ட் சார், உங்கள் பையனுக்கும் இங்கே கேட்டிசம் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை? நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எவ்வளோதான் வீட்டில் ஜெபம் சொல்லி கொடுத்தாலும் இங்கே வந்தாதான் அதோட பொருளையும் புரிந்து அதை நடைமுறைப்படுத்துவாங்க. நீங்கள் அனுப்புகிற டியூஷன், கோச்சிங் கிளாஸ், ஸ்போர்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய சமூக வாழ்வை மேம்படுத்த உதவும். ஆனால் அவங்க ஆன்மா இங்கே வந்தாதான் இறைவனுக்குள்ளாக வளரும். இதை நீங்களும் புரிஞ்சுக்கணும் சார்.
என்னை மன்னிச்சிருங்க சார். இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு தான் நான் என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே புரியுது. என் பையனுக்கு இந்த ஆண்டு புது நன்மை கொடுக்க மாட்டேன் சார். இனி எல்லா வாரமும் அவனை மறைக்கல்வி வகுப்புக்கு கண்டிப்பாக அனுப்புவேன். அவனும் இயேசுவை பற்றியும் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையை பற்றியும் நல்லா புரிஞ்சுக்கட்டும். அடுத்த ஆண்டே புது நன்மை கொடுத்துக்கிறேன். டேய் என்றி, நீ இனிமே வார வாரம் கேட்டிசம் கிளாஸுக்கு தவறாமல் வந்துடு. இன்றைக்குமே நீ இங்கேருந்து மறைக்கல்வி படிச்சுட்டு முடிஞ்சோடனே வீட்டுக்கு வா. சரியா? நான் கிளம்புறேன்.
மறைக்கல்வி என்பது கத்தோலிக்க திரு அவையின் நம்பிக்கை அடிப்படை கூறுகளை போதிப்பதும், விவிலியத்தின் மூலம் இயேசுவை நேருக்கு நேராக சந்தித்து உறவு கொண்டு சாட்சிகளாக வாழ உதவும் இடமாகும். நம் குழந்தைகளை மறைக்கல்விக்கு அனுப்பி வைப்போம். நாளும் இறை நம்பிக்கையில் வளர்த்தெடுப்போம்.